இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான குலதெய்வ சூட்சமம். இப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய சூட்சமம், குலதெய்வமே தெரியல. இப்போ நாம் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும். குலதெய்வ குற்றம் இருந்தாலும் விலகும். குலதெய்வத்தில் ஏதாவது தோஷங்கள் ஏதாவது தெரிஞ்சு தெரியாமல் பண்ணியிருந்தால் கூட அதை மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு ஒரு சில குலதெய்வம் இருக்கும், ஒரு சில கண்டுபிடிக்க முடியாது. அப்போ உங்களுக்கு எது செட் ஆகுதுன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நிலம், இடம், கட்டடம் செஞ்சு தர்றது, கொஞ்சம் அன்னதானம், இதுதாங்க உங்களுக்கு. இது வகையில் குலதெய்வத்தை அணுகுறணும். அப்போ குலதெய்வம் கட்டடத்துக்கு பண்ணுறோம். குலதெய்வத்துக்கு முன்னாடி அது நீங்கள் முன்னாடி போய் ஒரு க்ளீன் பண்ணி விட்டுருந்தாலே போதும். இந்த ராசிக்கு இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ குலதெய்வம் பண்ணியாச்சு. இயற்கையாகவே குலதெய்வம் அனுகிரகம், எந்த குலதெய்வ குற்றங்கள் வராமல் இருக்க பெருமாள் அம்சம் வழிபாடு இதை சொல்லியிருக்கு. உங்களுக்கு அடுத்தது இறை சக்தி. பொதுவாக உங்களுக்கு விரலி மஞ்சள் கொஞ்சம், அது கூட கொஞ்சம் ஏலக்காய், ஒரு பட்டை, பச்சை கற்பூரம் இதை வச்சு ஒரு மஞ்சள் துணியில் முடித்து பத்திரமாக கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு வரும்போது படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் வரும். உங்களுக்கு கனகதாரா சோத்திரம் கேட்பது மூலமும் லட்சுமி குபேர மந்திரங்களும் ரொம்ப இதாக இருக்கும். உங்களுக்கு பணத்தை செல்வத்தை அதிகரிக்க ஒரே 9 சுத்தாவது சுற்றி வர. இப்போ பெரிய கோயில் இருக்குன்னா ஒரு அது ஒரு உள்ள ராமேஸ்வரம் மாதிரினா சுற்றி வர வாய்ப்பு இருக்கான்னா நான் ராமேஸ்வரம் சொல்லுவேன், சார் உங்கள் இதுலேருந்து நடந்தே போங்க அந்த ஆற்றுக்கு, சார் கடற்கரைக்கு, அங்கேருந்து நடந்தே வாங்க. ஃபுல்லும் நடைப்பயணத்தின் மூலம்தான் உங்களுக்கு அந்த இதை கொண்டு வர முடியும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான குலதெய்வ சூட்சமம். இப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய சூட்சமம், குலதெய்வமே தெரியல. இப்போ நாம் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும். குலதெய்வ குற்றம் இருந்தாலும் விலகும். குலதெய்வத்தில் ஏதாவது தோஷங்கள் ஏதாவது தெரிஞ்சு தெரியாமல் பண்ணியிருந்தால் கூட அதை மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு ஒரு சில குலதெய்வம் இருக்கும், ஒரு சில கண்டுபிடிக்க முடியாது. அதை பற்றி என்ன? உங்கள் ராசிக்கு லக்ஷ்மி கடாட்சம். இப்போது எப்பவுமே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாலே எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். அதோட வழிவகையில் உங்கள் ராசி அடிப்படையில் என்ன? இந்த கன்னி ராசியை பற்றி மேலும் இறை சக்தி, உபாசன தெய்வம் மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவுற தெய்வங்க. இப்போ குலதெய்வமும் உபாசன தெய்வம் ரெண்டுமே பக்கபலமாக இருந்துட்டால் வாழ்வில் ஜெயிக்க முடியும். நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சொல்கிறேன், கேட்டு பாருங்கள். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கன்னி ராசினாலே பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையாக ரைட்டாக யோசித்து பல நட்பு வட்டாரங்களை வளர்த்துக்கிறது. இவன் கன்னிராசிங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னே அங்கே ஒரு பெஸ்ட்டு அட்வைசர் இருக்காங்க, ஒரு ஸ்கில்டு பர்சன் இருக்காங்க. ஒரு கம்பெனிலேயோ ஒரு பிஸ்னஸ்லேயோ கன்னிராசி இருந்துட்டாலே சரியாக வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய திறமை வாய்ந்தவங்க.
அந்த திறமை வாய்ந்தவங்க இவங்க அந்த குலதெய்வத்தை எப்படி பண்ணணும்? ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு லக்ன ரீதியாக ராசி 5ஆம் இடம்தான் குலதெய்வத்தை அனுகிரகத்தை சொல்லும். 5ஆம் இடம் நல்லபடியாக இருந்தால் குலதெய்வம் அனுகிரகம், தீயதாக இருந்தால் என்ன பண்ணுறது? பொதுவாக ஒரு ஜாதகத்தை 1 5 9 வலுப்படுத்திட்டா ஜெயிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் 5ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா சனியோட அம்சம். சனி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு புதனையும் அதையும் கனெக்ட் பண்ணால் சனிக்கிழமை என்று பெருமாள் அம்சம் வழிபாடு செய்வது மிகுந்த சிறப்பாக இருக்கும். எந்த தெய்வமாக தெரில, குலதெய்வம் அருள் கிடைக்கவே இந்த ரூட்டு. ஒரு சிலர் பெருமாளே குலதெய்வமாக இருக்கும், அது வேற. அப்போ சனிக்கிழமையோ புதன்கிழமையோ குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ண பண்ண நிச்சயமாக வாழ்வில் ஒரு மலர்ச்சி இருக்கும். இவங்களுக்கு புரட்டாசி அன்று முன்னோர்களுக்கு திதி, அந்த வம்ச திதி சம்மந்தப்பட்டது கொடுத்து முன்னாடி இருக்க தோஷங்கள் இதெல்லாம் விலகிட்டோம். இப்போ குலதெய்வம் அனுகிரகம் செய்ய ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்களுக்கு நான் என்ன ஒன்றா நடைபாதையாக ஒரு சில குறிப்பிட்ட நடந்து சென்று வழிபாடு செய்ய மிகுந்த குலதெய்வ கோயிலுக்கு அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயில் இடம் வாங்குகிறோம், கட்டுறோம், கட்டடம் கட்டுறோம், இந்த கட்டடத்துக்கோ இடத்துக்கோ உதவி செய்வதனால் மட்டும்தான் இது வரும். நிறைய பேர்த்துக்கு பாருங்கள், யாகங்கள் பண்ணுறதுன்னு ஒரு மெத்தடு, அதாவது தீபம் மாதிரி போட்டு அதற்கு பண்ணுறதுன்னு ஒரு குலதெய்வத்தை வசியம் பண்ணுறது, அபிஷேகம் செய்வது, அபிஷேகமெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு செட் ஆகுமா? மொத்தம் 4 மெத்தட் இருக்குது. தீப வழிபாடு, இடம் தானம், அன்னதானம் கொடுக்கறது ஒரு முறை. மூன்றாவது பார்த்திங்கன்னா மந்திரங்கள், கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த வெளிச்சம், லைட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், ஃபேனு இதெல்லாம் வாங்கி தர்றது, அதில் மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய பொருள் வாங்கி தர்றது, மந்திரத்தின் மூலம் இறைவனை கூப்பிடுவது. நாலாவது பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள், அன்னதானம். அப்போ உங்களுக்கு எது செட் ஆகுதுன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நிலம், இடம், கட்டடம் செஞ்சு தர்றது, கொஞ்சம் அன்னதானம், இதுதாங்க உங்களுக்கு. இது வகையில் குலதெய்வத்தை அனுகிரகணும். அப்போ குலதெய்வ கட்டடத்துக்கு பண்ணுறோம், குலதெய்வத்துக்கு முன்னாடி அது நீங்கள் முன்னாடி போய் ஒரு க்ளீன் பண்ணி விட்டுருந்தாலே போதும். இந்த ராசிக்கு இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ குலதெய்வம் பண்ணியாச்சு. இயற்கையாகவே குலதெய்வம் அனுகிரகம், எந்த குலதெய்வ குற்றங்கள் வராமல் இருக்க பெருமாள் அம்சம் வழிபாடு இதை சொல்லியிருக்கு. உங்களுக்கு அடுத்தது இறை சக்தி. பொதுவாகவே லட்சுமி கடாட்சம், இறை சக்தி இருந்தால் லட்சுமி கடாட்சத்தையும் கூப்பிட்டுக்கலாம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சுக்கிரன் அம்சம், அவரே 2ஆம் இடமாக பெண் தெய்வத்துக்கு புடவை சாத்தி வழிபாடு செய்ய இறை சக்தி நிச்சயமாக அனுகிரகம் கிடைக்கும். பொதுவாக உங்கள் ராசிக்கு மட்டும் எப்பவுமே பெண் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். மகாலட்சுமி அம்சமாக இருந்தாலும் சரி, அலங்காரமுள்ள தெய்வமாக இருக்கலாம் சரி, வெள்ளிக்கிழமை என்று பெண் தெய்வத்தை வழிபாடு செய்ய பொருளாதார ரீதியாகவும் மிகுந்த வளர்ச்சி கொடுக்கும். இவங்களுக்கு எப்பவுமே இவங்களுக்கு என்ன வீடு சுத்தபத்தமாக இருந்து அப்பப்போ கல்லுப்பு, இவங்க கல்லுப்பு சம்மந்தப்பட்டதை பயன்படுத்த சொல்லுவேன். பெண்கள்லாம் சமையலில் பயன்படுத்துவாங்க, நான் வீடு துடைக்கும் போதே பயன்படுத்த சொல்கிறது.
இந்த மீன் தொட்டி வளர்த்தவங்க கல்லுப்பு போடுவாங்க. நான் இதை இவரே சொல்லுவேன், நீங்கள் கல்லுப்பு பயன்படுத்துங்கன்னு. இவங்களை போய் பொதுவாக இவர் கையால் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து அந்த ஜாடியில் போட சொன்னேன். ஒரு ஆண் அவர் பொதுவாக பண்ணதே இல்லைண்ணா, அவர் தான் சொன்னேன், நீங்கள் குபேரனை கொண்டு வந்து வைங்க சார், லட்சுமியை குபேரன் தான். கல்லுப்பு, மஞ்சள், விரலி மஞ்சள் இதெல்லாம் சூட்சம் இருக்குங்க. பொதுவாக உங்களுக்கு விரலி மஞ்சள் கொஞ்சம், அது கூட கொஞ்சம் ஏலக்காய், ஒரு பட்டை, பச்சை கற்பூரம் இதை வச்சு ஒரு மஞ்சள் துணியில் முடித்து பத்திரமாக கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு வரும்போது படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் வரும். உங்களுக்கு கனகதாரா சோத்திரம் கேட்பது மூலமும் லட்சுமி குபேர மந்திரங்களும் ரொம்ப இதாக இருக்கும். உங்களுக்கு பணத்தை செல்வத்தை அதிகரிக்க ஒரே ரூட்டு லக்ஷ்மி நாராயணனை தரிசனம் செய்வது மிகுந்த யோகியமாக இருக்கும், மிகுந்த பாக்கியம். நிறைய பேர் இவங்க சொந்தத்துலேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ வித்யான்னு வந்துடுவாங்க. வித்யா, அக்ஷயா அப்படி பேரெல்லாம் வந்துடும். இல்லை ரம்யா, ரம்யா, வித்யா, அக்ஷயா, ரேஷ்மி இந்த மாதிரிலாம் ஒரு சில ஏரியா பட்டம் இந்த மாதிரி பேர்லாம் வரும். இப்படி இருந்தாலே இவங்களுக்கு இதுதான் கரெக்டான ரூட்டுன்னு அர்த்தம். அப்போ இந்த வழிபாடுகள் பண்ணி பாருங்கள், மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். ஒரு சூட்சம் இருக்குது, அதை சொல்லிவிட்டு நான் அடுத்து போகிறேன். எப்பவுமே ஒரு தெய்வத்தை நம்ம அதிகரிக்கும் போது நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை குறைக்கணும். அப்போ கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட வராமல் இருக்க உங்கள் கடையோ வீடோ நீட்டாக வச்சு வீட்டுக்கு முன்னாடி ஒரு சூடம் ஏற்றி வழிபாடு செய்ய மிகுந்த யோக பாக்கியத்தை கொடுக்கும். அப்போ அடிக்கடி அது செஞ்சே ஆகணும். ரெண்டாவது, எப்பவுமே பார்த்திங்கன்னா திதி கொடுத்தல் பற்றி பேசியிருந்தேன். நீங்கள் திதி கொடுக்கும் பொழுது நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், ஒரு சிலர் நீர்நிலை உள்ள இடத்துக்கு திதி கொடுப்பாங்க. அது ஒரு சிலருக்கு உங்களுக்கு நீர்நிலை அந்த இடத்துக்கு போனால் கூட அதை நீர்நிலை அந்த இதை முடிச்சுட்டு குளிச்சுட்டு நீங்கள் அந்த கோயிலை சுற்றி வர மினிமம் 9 சுத்தாவது சுற்றி வர. இப்போ பெரிய கோயில் இருக்குன்னா ஒரு அது அது ஒரு உள்ள ராமேஸ்வரம் மாதிரினா சுற்றி வர வாய்ப்பு இருக்கான்னா நான் ராமேஸ்வரம் சொல்லுவேன், சார் உங்கள் இதிலிருந்து நடந்தே போங்க அந்த ஆற்றுக்கு, சார் கடற்கரைக்கு அங்கேருந்து நடந்தே வாங்க. ஃபுல்லும் நடைப்பயணத்தின் மூலம்தான் உங்களுக்கு அந்த இதை கொண்டு வர முடியும். அப்போ நடந்து பார்க்கக்கூடிய அம்சம். நான் ஸ்பெஷல் டோக்கன் போடாதீங்கன்றவன். யார் இந்த கன்னிராசிக்கு சொல்லுவாங்க, என்ன சார் இந்த திதி கொடுக்கும்போது மட்டும் செட் ஆகாது. திதி கொடுக்கும்போது நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறது. நான் இந்த ராசிக்கு பொதுவாகவே மாகாள அமாவாசை சொல்லுவேன். அதில் மாடியில் காகத்துக்கு விதவிதமாக உணவுகள், இனிப்பு பலகாரம், அது மாதிரி விதவிதமாக முன்னோர்கள் அனைவரையும் நினச்சி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. திருவிடை மருதூர், இதுதான் பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறப்பான கோயிலுங்க. திருவிடை மருதூர் இந்த இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 2 பேர் தான். பொதுவாக பாதகஸ்தானாதிபதியாக 7ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா குரு வரார். அதில் இருக்கிற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா குரு மற்றும் சனி. இந்த சனி குரு தான் பிரம்மகத்தி தோஷத்துக்கு டக்குன்னு ஆயிரும். பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணும்போதே ஒரு வளர்ச்சி ஆயிரும். சரி, இப்போ லக்ஷ்மி கடாட்சம் இன்னொரு வழி வாங்க அதிகரிக்க. லட்சுமி கடாட்சம் மட்டும் வந்துட்டால் திருமணம், குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள், உங்கள் வாழ்வியில் இந்த வேலைகள் எல்லாமே பாசிட்டிவ் நடக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, சார் வேலைக்கு போகிறோம், கஷ்டப்படுறோம், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, திருமணமே நடக்கலைன்னு ஒரு சிலர், சார் வீடு கட்டுறோம், அவ்வளோ கடன் இருக்குது, மீண்டு வர மாதிரி வீட்டை விற்றுருவோமான்னு பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு. அதில் இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபேமிலியோட ஒன்றா இருக்க முடியலைங்க, நிறைய பேர் தனி குடித்தனம் போயிடுறாங்க. அந்த கன்னி ராசி பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் தோஷங்கள் சரியாக நிவர்த்தி பண்ணலைன்னா சொந்த பந்தத்தோட ஒன்றா இருக்கக்கூடாது, டக்குன்னு தனி குடித்தனத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தான் இங்கே தெரியும். ரைட், இதில் உங்களுக்கு அந்த அத்தை என்ற வர்க்கத்துக்கு புடவை தானம் கொடுக்க வேண்டிய அம்சம் இருக்கும். அப்போ உங்களுக்கு என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வருஷம் பெருமாள் கோயிலில் சனிக்கிழமை என்ற வழிபாடு, உங்களுக்கு உங்கள் குலதெய்வமாக இல்லைன்னா கூட இந்த வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்து கோயிலில் இடம், வீடு, அந்த மாதிரி ஏதோ ஒரு செலவு அந்த கோயிலுக்கு வட்டார பகுதிக்கு கட்டடம் கட்டுறதுக்கு உதவி செய்தால், அன்னதானம் போடுதல், இது ரெண்டும் மெயினு. குலதெய்வத்துக்கு அடிக்கடி புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை என்று அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லட்சுமி கடாட்சியம் அதிகரிக்க எவ்வளோக்குள் நீட்டாக இருக்கோ அவ்வளோதான் உங்களுக்கு பணம் நிற்கும். அதை விட கல்லுப்பு அந்த இதெல்லாம் பயன்படுத்தி ஆகணும். இது நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வளர்ச்சி வெற்றி உங்களை நோக்கி வரும் என்பது மாற்றுக்கருத்தில். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.